நிர்வாணப்படுத்தியிருக்காங்க. நிர்வாணப்படுத்தி பிரைவேட் பார்ட்ல வந்து தொடுறான், அதை வீடியோ பண்றான். ரொம்ப மிக கொடூரமா. இது வந்து ஒரு பெரிய பெரிய கல்லூரிகளில் கூட வந்து இந்த மாதிரி ஒரு அக்கிரமத்தை நம்ம பார்த்தது கிடையாது. இது ரேகிங்கை தாண்டி எப்ப இவன் வந்து ட்ரெஸ்ஸை கழட்டி விட்டு பிரைவேட் பார்ட்ல கை வச்சானோ அப்பவே வந்து இவன் வந்து போக்சோ ஆக்ட்ல வந்து இவன் தண்டிக்கப்பட வேண்டியவர்.
ஓ, போக்சோ இது ஆட் ஆகுமா?
போக்சோ மேட் அவுட் ஆயிரும் சார். ஒரு ரூமுக்குள்ள ஒருத்தனை நிர்வாணப்படுத்தி அவனை ஓட விட்டு ஆட விட்டு ரசிச்சு அவனை போய் பிரைவேட் பார்ட்ல பேக் சைட்லையும் ஃப்ரண்ட்லையும் வந்து த ஒரு அவனை ஆணுறுப்பை டச் பண்றான், பின்னாடி பின்னாடி பார்ட்ஸை வந்து டச் பண்றான் அப்படின்னா அது போக்சோ ஆட்டோமேட்டிக்காக மேட் அவுட் ஆயிரும். அப்படி வந்து போக்சோல போட்டு அவங்கள அரெஸ்ட் பண்ணியிருக்கணும். ஆனால் காவல்துறை வந்து இந்த விஷயம் தெரிஞ்ச பிறகு தாமதமாக டூ த்ரீ டேஸ் கழிச்சு ஒரு ஃபார்மலா ரேகிங் அப்படின்னு ஒரு எஃப்ஐஆரை போடுறேன். ரேகிங் எஃப்ஐஆரை போட்டு யாரை காப்பாற்ற போறீங்க? இப்பயுமே இதுல என்ன பிரச்சனை நடந்திருக்குன்னா, முதல்ல வந்து இந்த வீடியோ வந்து எப்படியோ வெளியே வந்துடுது.
ம். ம்.
வெளியே வந்த உடனே இந்த பட்டியல் சமூகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தலைவர்களும் கொதிக்கிறான். ஏன்னா அது கள்ளர் விடுதியில நடந்திருக்கு, சில மாணவர்கள் பண்ணிட்டாங்க, அது கண்டிப்பா வந்து கள்ளர் சமூக மாணவர்கள் தான் ஒரு பட்டியல் சமூக மாணவரை பண்ணிட்டான் போல இருக்குன்னு நினைச்சு கொதிக்கிறான், கொந்தளிக்கிறான்.
ஆ.
ஆனால் சிறிது நேர விசாரணைக்கு பின்னாடி அதை செஞ்சவர்கள் தான் பட்டியல் சமூக மாணவர்கள், அதே போல பாதிக்கப்பட்டவர் கள்ளர் சமூக மாணவர் அப்படின்னு தெரிஞ்ச உடனே அப்படியே ஆஃப் ஆயிட்டான். கவர்மெண்ட் கப்சிப்புன்னு வாய மூடி இருக்கான். இந்த இதே போன்ற பிரச்சனை வந்து நாங்குநேரியில வந்து ஒரு மாணவருக்கு ஏற்பட்டது. அப்ப எல்லாருமே எல்லா தலைவர்களும் அந்த மாணவர்களை போய் பார்த்தாங்க. ஈவன் வந்து அத்தனை கட்சிகள்ல இருக்கக்கூடியவர்களும் போய் பார்த்தாங்க. அவருக்கு நிவாரணம் கொடுத்தாங்க, வீடு கொடுத்தாங்க, பாதுகாப்பு கொடுத்தாங்க. அப்ப அந்த கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? யாருக்காக கவர்மெண்ட் செயல்படுகிறது? யாருக்காக யாருக்கு சார் செயல்படுறேன்?
மக்களுக்காக ம்.
ஆமா, இருக்கணும். இப்ப சாதிக்கு இங்க ஒரு நீதி அப்படிதானே?
ஆமா, இப்ப அந்த பிரச்சனை தான் இருக்கு.
நீங்க என்ன சார் சமூக நீதி சமூக நீதினு எதுக்கு சார் பேசிட்டு இருக்கீங்க? அப்படி பேசாதீங்க. நீங்க ப்ராப்பரா வந்து நீங்க அறிவிக்கையே கொடுத்துருங்க. இது நாங்க பட்டியல் சமூக மக்களுக்கு மட்டும்தான் சமூக நீதியாக செயல்படுவோம், மற்ற சமூகத்துக்கு செயல்பட மாட்டோம்னு அறிவிப்பு கொடுங்க. இப்ப நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? அந்த மாணவர்கள் மேல கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஏன் வந்து போக்சோ ஆக்டை மறைச்சு நீங்க கேஸ் போடுறீங்க? அப்ப போலீஸ்ல இருந்து அங்க தவறு நடைபெறுகிறது.
என்ன காரணம்?
என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்த விஷயத்த ஊத்தி மூடணும். ஏன்னா பாதிக்கப்பட்டது வந்து பிற்படுத்தப்பட்ட சமூக மாணவர், கள்ளர் சமூக மாணவர், இந்த பிரச்சனை வெளியே வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இதுவரைக்கும் ஆச்சு. எந்த அரசியல் கட்சியாவது குரல் கொடுத்துருக்கானான்னு பாருங்க. அந்த வீடியோ வைரலாகி போயிட்டு இருக்கு. எந்த மீடியாவாவது அங்க போய் நிக்கிறானான்னு பாருங்க. அப்ப இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், நாங்களெல்லாம் வாழ தகுதியற்றவர்கள், நாங்களாம் அந்த நாட்டிலே வாழ தகுதியற்றவர்கள் சார். நாட்டில் வாழ்வதற்கு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு உரிமை கிடையாது, அநீதி இழைக்கப்படுகிறது. ஆனா பட்டியல் சமூகத்தை பொறுத்தளவு அவங்களுக்கு வந்து சமூக நீதின்ற பெயர்ல, பிரிவிலேஜ்ன்ற பெயர்ல அள்ளி அள்ளி கொடுக்குறேன்.